இஸ்ரேலின் தாக்குதல் ஒருபுறம், உணவுப் பொருட்கள், மருந்துகள், குடிநீர் என அடிப்படை தேவைகள் கிடைக்காமல் இருக்க முழு முற்றுகை மறுபுறம் என உலகின் நரகத்தை கடந்த நூற்று நாற்பத்தைந்து நாட்களாக காசா மக்கள் அனுபவித்து வருகின்றனர். இந்த நிலையில் குடிநீர், உணவு இல்லாமல் குழந்தைகள், பெண்கள் என பலரும் உயிரிழந்து வருவது அதிகரித்துள்ளது. இது குறித்து காசா சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கமால் அத்வான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இரண்டு குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். நீர்ச்சத்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடுதான் அவர்களது உயிரிழப்பிற்கு காரணம். குழந்தைகள் உயிரிழப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் தண்ணீரின்றியும் ஊட்டச்சத்து மிக்க உணவுகளின்றியும் உயிரிழந்து வருகின்றனர். ரபாவில் உள்ள அல்ஹேலால் மருத்துவமனையில் பிரசவத்திற்கு முந்தைய மற்றும் பிந்தைய பராமரிப்பு இல்லாமல் ஏராளமான கர்ப்பிணிகள் உயிரிழந்துள்ளதாக ஐநா பாப்புலேஷன் ஃபண்ட் அமைப்பு தெரிவித்துள்ளது. குறை மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. ஒரே இன்குபேட்டரில் நான்கு முதல் ஐந்து குழந்தைகள் வைக்கப்படுகின்றன. இதில் பல குழந்தைகள் இறந்து விடுகின்றன. இவ்வாறு அந்த குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் கடந்த மூன்று வாரங்களில் மட்டும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட கர்ப்பிணிகளில் இருபத்தோரு சதவீதம் பேர் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக ப்ராஜெக்ட் ஹோப் என்ற தனியார் மனித உரிமை அமைப்பு தெரிவித்துள்ளது. மத்திய நகரமான தெய்ர் அல் பழாவில் ஐந்து வயதிற்குட்பட்ட பதினோரு சதவீத குழந்தைகள் உணவு, குடிநீரின்றி ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளன. ரொட்டி, காய்கறிகள், பழங்கள் ஆகியவை காசா மக்களின் கண்களில் படாத உணவுகளாக மாறி வருவதாக அந்த அமைப்பு வேதனை தெரிவித்துள்ளது.